அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்தவர்களுடைய உடலை அடக்கம் செய்யும் பொழுது அவர்களுடைய முகத்தை கிபிலாவை நோக்கி வைக்க வேண்டும் என்று கூறி அதை இஸ்லாமிய சமூகத்தினர் நடைமுறைப்படுத்தி வருகிறார்களே, இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் உண்டா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவர் சொல்லக்கூடிய வழக்கம் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறது என்பது உண்மை. அதாவது இறந்தவர்களுடைய உடலை கபருக்குள் வைக்கும் பொழுது அவருடைய முகம் கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் அவ்வாறு செய்கிறார்கள். தலை சரிந்து விடாமல் இருப்பதற்காக ஒரு மண் கட்டியை முட்டு கொடுக்கிறார்கள். இவ்வாறு செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்களா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம். அன்பானவர்களே, இதற்கு மார்க்கத்தில் ஏதேனும் ஆதாரம் உள்ளதா என்று தேடி பார்க்கும் பொழுது இந்த கருத்தை சொல்லக்கூடிய சில ஹதீசுகள் கிடைக்கின்றன. அவற்றின் தரத்தை நாம் ஆய்வு செய்யும் பொழுது பைஹக்கி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸில் இந்த கருத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரில் ஐயூப் பின் உத்துபா என்ற நபர் இடம்பெறுகிறார். இவரை பொறுத்தவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத செய்திகளை எல்லாம் நபிகளார் மீது இட்டு கட்டி சொல்லக்கூடியவர். அதாவது ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சொன்னார்கள் என்று தாமாகவே இட்டு கட்டக்கூடிய வழக்கம் உள்ளவர். இவரை அறிவிப்பாளர் தொடரில் கொண்டதாக இந்த பைஹக்கியுடைய ஹதீஸ் அமைந்திருக்கிறது. எனவே இதை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்ததாக இந்த கருத்தில் இடம்பெறக்கூடிய மற்ற ஹதீசுகளை ஆய்வு செய்யும் பொழுது அவை அனைத்திலும் அவற்றின் அறிவிப்பாளர் தொடரில் அப்துல் ஹமீது பின் சினான் என்ற நபர் இடம்பெறுகிறார். இவரை பொறுத்தவரை இவர் யார் என்றே அறியப்படாதவர் என்று ஹதீசுகளை நிபுணர்கள் இவரை பற்றி அடையாளம் கூறுகின்றனர். ஒரு ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களை பொறுத்தவரை அவர்கள் யார், அவர்களுடைய நினைவாற்றல் எப்படிப்பட்டது, அவர்கள் நம்பகத்தன்மை உறுதியானதா என்று அனைத்து விஷயங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில்தான் அந்த ஹதீஸை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் யார் என்றே அறியப்படாத ஒரு நபர் அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெற்றிருக்கும் பொழுது இந்த ஹதீஸை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதுதான் ஹதீஸு கலை விதி. எனவே இறந்தவர்களுடைய உடலை அடக்கம் செய்யும் பொழுது அவர்களுடைய முகம் கிபிலாவை நோக்கித்தான் இருக்க வேண்டும் என்ற கருத்துக்கு மார்க்க ரீதியாக எந்த ஆதாரமும் இல்லை. எனவே கபருக்குள் வைக்கப்படும் உடலை எந்த திசையில் வேண்டுமானாலும் வைக்கலாம் என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.